ஒரு சின்ன பெண் குழந்தை பள்ளி வாசல்ல தன்னுடைய அப்பா வருகைக்காக ஆவலோட காத்திருந்தா. கார்கள் தொடர்ந்து வந்துகிட்டு இருந்துச்சு. மற்ற குழந்தைங்க எல்லாரும் போயிட்டாங்க. ஆனா அந்த பொண்ணு மட்டும் அங்க தனியா நின்னுக்கிட்டு ரோடையே பார்த்துட்டு இருந்தா. அவளுடைய அப்பா ரொம்ப நேரம் கழிச்சு வந்தாரு. அந்த பொண்ணு எந்தவித கோபமும் இல்லாம புன்னகையோட ஓடி போய் அவருடைய கைய பிடிச்சுக்கிட்டு சந்தோஷமா நடந்தா. அதை பார்க்கும்போது இத்தகைய அமைதியான காத்திருப்பு இப்போல்லாம் காண கிடைக்கிறதில்லையேன்னு தோணுச்சுது. சில வருஷங்களுக்கு முன்னால காத்திருப்பது வாழ்க்கையின் ஒரு பகுதியாவே இருந்துச்சு. லெட்டர்ஸ் வர காத்திருப்போம், போட்டோஸ் டெவலப் ஆக காத்திருப்போம், விசேஷ நாட்கள்ல ட்ரங்கால்ஸ் வர காத்திருப்போம். எதுவுமே உடனடியா நடக்கல. மக்கள் பொறுமையா இருந்தாங்க, ஏன்னா வேற வழி இல்ல. ஆனா இப்போ செய்திகள், உணவு, பதில்கள், அப்டேட்ஸ் எல்லாமே சில வினாடிகள்ல வந்துருது. நாம வேகத்துக்கு பழகிட்டதுனால வைஃபை சற்று லேட் ஆனாலும் பதறிடுறோம். திட்டங்கள் தாமதமானா புலம்புறோம். நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு ஒரே இரவுல பதில் கிடைக்காட்டி விரக்தி அடையிறோம். மெதுவா வந்தாலே அது தோல்வின்னு நம்ப தொடங்கிட்டோம். ஆனா உண்மையில அப்படியா? இயற்கைய பாருங்க, அங்க வேகம் மாறல. விதைகளுக்கு இன்னும் பருவங்கள் தேவை, மரங்கள் வளர ஆண்டுகள் தேவை. கனிகள் உடனே பழுத்துடுறதில்ல. இலை வளர்ந்து மொட்டாகி பூவாகி காயாகி கனியாக பல நாட்கள் ஆகும். தாயின் வயிற்றில் உருவாகும் கரு குழந்தையாக வெளியே வர பத்து மாசம் தேவை. மெதுவான முன்னேற்றம் கூட முன்னேற்றமே. பெரும்பாலும் விரைவாக வருவது நீடிக்கிறது இல்ல, நீடிக்கிறது விரைவா வர்றதில்ல. பொறுமைங்கிறது ஏதோ ஒண்ணு நிகழ காத்திருப்பது மட்டும் இல்ல, நாம கேட்டதை பெறும்போது பெருமை கொள்ளாம தாழ்மையோட முதிர்ச்சியோட அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தை அடையிறது தான். வேதாகமம் இதை தெளிவா சொல்லுது. நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவர்களாயிராமல் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாயும் இருக்கும்படி பொறுமையானது பூரண கிரியை செய்ய கடவது.